Experience your dream retirement life for a day.
இந்த முதல் சொற்பொழிவிலே இந்து மதம் சந்திக்கக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வி, இந்து மதம் எப்போது ஆரம்பித்தது, யார் தொடங்கினார்? இந்த கேள்வியை கேட்டால் இந்து மதம் திருப்பி நம்மை ரெண்டு மூணு கேள்வி கேட்கும். அந்த கேள்விக்கு பதில் சொன்னீங்கன்னா நீங்கள் கேட்ட கேள்விக்கு திருப்தியான ஒரு பதில் இந்து மதம் கொடுக்கும். அது என்ன இந்து மதம் கேட்குற கேள்வி அப்படின்னா, நம்பர் ஒன், இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு இல்லையா, இதுக்கு முந்தின வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அதுக்கு முந்தி இருபத்தி ரெண்டு, அதுக்கு முந்தி இருபத்தொன்று, இருபது, பத்தொம்போது, பதினெட்டு இப்படி குறைஞ்சிக்கிட்டே போகுது. கடைசியில் ஜீரோ ஆண்டுன்னு வந்துடுது. அது கிபியோ கிமுவோ ஏதோ ஒரு கணக்கு வச்சுக்கோங்க. சில பேர் திருவள்ளுவர் ஆண்டுன்னு சொல்கிறாங்க, சில பேர் tamil ஆண்டு, என்னென்னமோ கணக்கு வச்சுருக்குறாங்க. நீங்கள் எந்த கணக்கு வேணாலும் எடுத்துக்கோங்க, நான் வேணாங்களே. இப்படியே பின்னோக்கி போனால் ஒரு குறிப்பிட்ட ஆண்டு வந்த பிறகு இதுக்கு முன்னாலே காலம் என்ற ஒன்று இல்லை என்று ஒரு நிலை வருமா? இப்போ வந்து ஒரு ஊரில் சுற்றி பார்த்துட்டு க காரில் வர்றீங்க, அந்த ஊர் முடிவில் மதுரை நகராட்சி எல்லை முடிவு அப்படின்னு ஒரு போர்டு இருக்கும். அது மாதிரி ஒரு போர்டு வருமா? காலம் இதோடு முடிந்தது, இதுக்கப்புறம் காலம் இல்லைன்னு ஒரு போர்டு வருமா? அப்படி ஒரு காலம் யாராவது காட்ட முடியுமா? இது ஒரு கேள்வி. அடுத்த கேள்வி, இப்போ ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தானே, இந்த பக்கம் போங்க, இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தேழு இப்படி கூட்டிக்கிட்டே போனீங்கன்னா மூவாயிரம், நாலாயிரம், லட்சம், கோடி இப்படியே வருது. கணக்கு போட்டுக்கிட்டே போனால் என்றாவது ஒரு குறிப்பிட்ட காலத்திலே இதோடு காலம் முடிந்து விட்டது, இனி காலம் இல்லைன்னு ஒரு போர்டு வருமா? வராது. இப்போ கலியுகம் கிருதயுகம்னு சொல்கிறாங்களே தவிர இந்து மதம் என்ன சொல்லுது? பல கோடி கலியுகங்கள் கழிந்திருக்கின்றன, பல கோடி கிருதயுகங்கள் கழிந்திருக்கின்றன. ஸோ எந்த கிருதயுகமும் முதல் கிருதயுகம்னு சொல்ல முடியாது, எந்த கலியுகமும் கடைசி கலியுகம் என்று சொல்ல முடியாது.
அதெல்லாம் சும்மா. இப்போ வந்து உங்களுக்கு கல்யாணம் எப்போ ஆச்சுங்க அப்படின்னா ஒரு ஞாயிற்றுக்கிழமைன்னு சொல்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமைன்னு சொன்னால் ஒரு வருஷத்தில் ஐம்பத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை வருது. கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆயிருந்தால் எத்தனையோ ஞாயிற்றுக்கிழமை வரும். எந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படி ஒரு கேள்வி வருதுல்ல. அது மாதிரி கிருதயுகம்னா எந்த கிருதயுகம், கலியுகம்னா எந்த கலியுகம்? இந்த பக்கம் முடிவு இல்லாமல் இருக்குது, அந்த பக்கம் முடிவு இல்லாமல் இருக்குது. இதுக்கு இந்து மதத்தில் ரெண்டு சொற்கள் பயன்படுத்துகிறார்கள். ஒன்று அனாதி, இன்னொன்று அனந்தம். அனாதினா தொடக்கம் இல்லாதது, அனந்தம்னா முடிவில்லாதது. எது? காலம். Time is endless, beginningless. அப்படி இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட காலத்தை குறி சொல்லி அப்போ தான் இந்த மதம் தோன்றியது, கடவுள் படைத்தார் அப்படின்னா ஒரு முக்கியமான கேள்வி இடிக்குது. என்ன, அதுக்கு முன்னால் கடவுள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தார்? ஏன் படைக்கலை? தூங்கிக்கிட்டு இருந்தாரா? அவருக்கு போர் அடிக்காதா? ஏன் திடீர்னு படைக்கணுங்கிற ஆசை வந்தது? எதுக்காக படைச்சாரு? படைச்சு என்னத்தை சாதிச்சாரு? இப்படி எவ்வளோ நாளைக்கு பண்ணுவார்? ஒரு நாள் இதெல்லாம் முடிஞ்சு போயிடுமா? இத்தனை கேள்வி வருதுங்க. அதனால் இந்து மதம் என்ன சொல்லுது? எப்போது தொடங்கியது இந்து மதம் என்று கேட்காதீர்கள். அந்த கேள்விக்கு அர்த்தமே இல்லை. அது அர்த்தமில்லாத கேள்வி. இப்போ மெட்ராஸ் மதுரை மாதிரி பெரிய ரயில்வே ஜங்ஷனில் போய் ஒரு டிடிஆரை பார்த்து, சார் கடைசி ரயில் எப்போன்னு கேட்டால், என்னங்க கேள்வி கேட்குறீங்க? கடைசி ரயில் தான் முதல் ரயில், முதல் ரயில் தான் கடைசி ரயில். ரயில் பாட்டுக்கு வந்து வந்து போய்கிட்டே இருக்குங்க. இல்லை கடைசி என்ன முதல் என்னங்க அப்படின்னு தான் பதில் சொல்லுவாங்க. அது மாதிரி தான் இது. காலத்துக்கு தொடக்கமே இல்லைங்கிற போது எப்போ கடவுள் படைச்சாருங்கிற கேள்விக்கு இடமில்லையே. அப்படி நீங்கள் அதுக்கு ஒரு பதில் நீங்களாக சொல்கிறீங்கன்னு வச்சுக்குவோம். அது ஏன் அந்த ஒரு குறிப்பிட்ட காலத்தில் படைச்சார்? அதுக்கு முன்னால் என்ன பண்ணிகிட்டு இருந்தார்? அதுக்கு முன்னால் மதம் இல்லையா? அதுக்கு முன்னால் ஞானம் இல்லையா? மனிதர்கள் இல்லையா? அவர் தன்னந்தனியாக இருந்தாரா? இதுக்கு ஒரு முடிவு வரும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாரு கடவுளே? ரிட்டையர்மெண்ட்டா? அவருக்கு யார் பென்ஷன் கொடுப்பாங்க? அர்த்தமில்லாத கேள்வி. அதனால இந்து மதம் என்ன சொல்கிறது? இந்து மதம் அனாதி, தொடக்கமில்லாத காலமாக இருந்து வருகிறது. முடிவு எப்போ? இதற்கு முடிவில்லை. அனந்தம், தோன்றாதது, முடிவுறாதது. இந்த விளக்கம் இந்து மதம் சொல்லுது. இந்து மதத்துக்கு தான் இந்த விளக்கம்.
அப்போது நீங்கள் எப்போ இந்து மதம் தோன்றியதுங்கிற கேள்வியை வாபஸ் வாங்கிங்க. தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் தான் அசடு வழிவீங்க. அப்புறம் இங்கேருந்து கேள்வி சும்மா பீரங்கி மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும், உங்களால் பதில் சொல்ல முடியாது, திணறி போவீங்க. சரி, அது என்றைக்கோ தோணுச்சியா விடுங்க, அந்த பிரச்சனையை விடுங்க. யாராவது ஒரு மனுஷன் தானே அதை தோன்ற வச்சுருக்கணும். தானாக முளைச்சிருச்சா மழையில் நெறிஞ்சி முள் முளைச்ச மாதிரி அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அதுக்கு இந்து மதம் என்ன சொல்லுது? காலத்தை சின்ன சின்ன செக்மெண்ட்டாக பகுப்பு வைத்தார்கள். அதில் பல கிருதயுகங்கள் பல கலியுகங்கள் வந்தது. நாலு நாலு யுகமாக பிரித்தாங்க. ஒரு சதுர்யுகம் ஆரம்பத்தில் பிரம்மா என்று ஒருவர் தோன்றினார். இது வந்து ஒரு டெம்பரரி, ஒரு இன்டர்மீடியட் பிகினிங். இது வந்து அப்சல்யூட் பிகினிங் இல்லை. அதில் பிரம்மா தோன்றிய போது ஒருத்தரும் இல்லை, பிரம்மாவை தவிர ஒருத்தரும் இல்லை. அவருடைய ஒய்ஃப் சரஸ்வதி கூட இல்லை, யாரும் இல்லை. அவருக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி ஆகிப்போச்சான். என்ன இது, நான் மட்டும் இருக்கிறேன், வேறு யாருமே காணாம் என்று அவர் கவலைப்பட்ட போது ஒரு குரல் கேட்டது. அந்த குரல்லாம் எப்படி கேட்குது? இப்போ நமக்குள்ளே எண்ணங்கள் அழுத்தமாக இருந்ததுன்னா அது ஒரு வாய்ஸ் மாதிரி நமக்கு தோணும். ஆனால் அது வாய்ஸ் இல்லை, எண்ணம் தான் அழுத்தமாக இருக்குது. இதுதான் வந்து காது இல்லாமல் கேட்கறது, வாய் இல்லாமல் பேசுகிறதுங்கிறது. கடவுள் போல் எப்போவுமே நமக்கு வாய் இல்லாமல் தான் பேசுவார், காது இல்லாமல் தான் நம்ம கேட்க வேண்டியிருக்கும். இது எல்லா விஷயம் நடந்துக்கிட்டு இருக்காங்க, ஆனால் நம்ம உணர்றது இல்லை அதை. அப்போ வந்து பிரம்மாவுக்கு ஒரு ஒலி கேட்டது. அது என்ன சொல்லிச்சு? தப்பா தப்பா தப்பாவா, தப்பானா என்ன அப்படின்னா, அப்போ அதுக்கு பொருள் அதுவும் அவருக்கு ஒலி இல்லாமல் கேட்குது, எண்ண ஓட்டமாக கேட்குது. உன் ஐம்புலன்களையும் அடக்கி தியானம் செய், அதுதான் அர்த்தம். அப்படி அவர் தியானம் பண்ணும்போது அவருடைய தியானத்திலே பல விஷயங்கள் புரியுது. நிலம், காற்று, நீர், நெருப்பு, இந்த மாதிரி பஞ்சபூதங்கள் இருக்கின்றன. அவற்றை கலந்தால் பல்வேறு விகிதாச்சாரத்திலே பல்வேறு பொருள்கள் சிருஷ்டியாகும். ஜீவாத்மாக்கள் நிறைய அனந்த கோடி இருக்குது. அவை ஒவ்வொன்றுக்கும் ஒரு சரீரத்தை கொடுத்தா உலகம் உற்பத்தி ஆகும். இப்படிலாம் தோணுது அவருக்கு.
அப்படி தோன்றுகிற அந்த ஒரு விஷயந்தான் இந்து மதம் வேதம் என்று சொல்கிறது. அந்த வேதத்துக்கு முதலும் இல்லை, முடிவும் இல்லை, அளவில்லாதது. வேப்ப மரம் எப்படி இருக்கும்? வேதத்தை கேளுங்க. புலி எப்படி இருக்கும்? வேதத்தை கேளுங்க. சாம்பார் எப்படி வைக்கிறது? வேதத்தை கேளுங்க. வேதத்தில் இல்லாத விஷயம் இல்லை. அப்போது அவர் பார்த்தார். அவருக்கு அந்த தியானத்திலே தோன்றின அறிவை பயன்படுத்தி அதை சொன்ன சொற்படி படைப்பை செய்தார். அதிலே தன்னை போன்ற முனிவர்கள், முதல் ரிஷி பிரம்மா தான். பிரம்மா தான் முதல் ரிஷி. முனிவர்னா அதுதான். எந்த ஒரு மனிதன் அல்லது எந்த ஒரு நபர் தவ மகிமையினாலே பிறரால் காண முடியாத விஷயங்களை கண்டு மெய்யை உணர்கிறானோ அவன் முனிவன், அவன் ரிஷி. பிரம்மா நம்பர் ஒன் ரிஷி. பல ரிஷிகளை உருவாக்கினார். வசிஷ்டர், நாரதர், விஸ்வாமித்திரர் எல்லாம் அவங்கவுங்க தவம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கவுங்க தவத்தில் பல்வேறு விஷயங்கள் தோன்றின. அவைதான் வேதங்கள். இப்போது ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். விஸ்வாமித்திரர்னு ஒரு முனிவருங்க, உங்களுக்கு தெரியும், மகா கோபக்காரர். அவர் அப்படியே தவத்தில் உட்காந்துருக்கார், தப அப்படின்னு. அப்போ அவருக்கு ஒலி இல்லாத ஒலியாக ஒன்று கேட்கிறது, கண்ணில்லாமல் ஒன்றை பார்க்கிறார், ஒரு காட்சி தெரிகிறது. அது என்ன அப்படின்னா, ஓம் பூர் புவஸ்வஹா அப்படி கேட்குது. என்னது ஓம் பூர் புவஸ்வஹான்னு என்னது? ஒன்றும் விளங்கலை. எந்திரிச்சு நேராக பிரம்மாட்ட போனார். தந்தையே வணக்கம், நான் தவத்தில் உட்காந்துருந்த போது ஒரு ஒலி கேட்டது, ஓம் பூ புவஸ்வஹா அப்படின்னு. அது என்ன அப்படின்னு. அதுக்கு முதல் ரிஷியான பிரம்மா சொன்னார், மகனே தொடர்ந்து தவம் செய். சகல வேதங்களின் சாராம்சமாகிய ஒரு மந்திரம் அது. அதன் தொடக்கம் மட்டும் உன் உன் காதுகளுக்கு கேட்டது. தொடர்ந்து தவம் செய்தால் முழு மந்திரமும் உனக்கு வரும். அந்த மந்திரத்தால் சாதிக்க முடியாத காரியம் எதுவும் இல்லை. அது சித்தியானவன் பிரம்மாஸ்திரம் பெற்றவனாகிறான், போ என்று அனுப்பினார். அவர் தொடர்ந்து தவம் செய்த போது அவருக்கு காயத்ரி மந்திரம் வந்தது. காயத்ரி மந்திரத்துக்கு அவர் தான் சிருஷ்டிகர்த்தா, முதல் ரிஷி.
இப்படி ஒவ்வொரு ரிஷிக்கும் மந்திரங்கள், விஷயங்கள், ஸ்தோத்திரங்கள், ரகசியங்கள் எல்லாம் தோன்றின. பிரம்மாவுக்கு அவை தோன்ற தோன்ற அவர் படைப்புகளை நிகழ்த்தினார். தனக்கு அசிஸ்டண்ட்டாக நவ பிரஜாபதிகளை வைத்து கொண்டார். விலங்குகள்லாம் நீ சிருஷ்டி பண்ணு, பறவைகள்லாம் நீ சிருஷ்டி பண்ணு, மரங்கள்லாம் நீ சிருஷ்டி பண்ணு, மனிதர்கள்லாம் நீ சிருஷ்டி பண்ணு. அப்படியாக தோன்றியது. இந்த ரகசியங்களை கொண்ட அந்த வேதம்தான் இந்து மதத்துக்கான டெக்ஸ்ட் புக். அது அளவில்லாத போதனைகள் கொண்டது. இந்து மதம்னு ஏன் பேர் வந்ததுன்னா, தண்ணி இல்லாத காட்டில் யாரும் வாழ மாட்டான். எங்கே தண்ணி வசதி இருக்கோ அங்கே தான் மக்கள் குடியேறுவாங்க. அப்போ நதிக்கரைகளில் தான் மக்கள் வாழ்ந்தார்கள். அதில் சிந்து நதிக்கரையோரமாக வாழ்ந்தவர்கள் பரம சாத்விகமான புத்தி உள்ளவர்களாக இருந்தார்கள். எல்லா நதிக்கரையை விட சிந்து நதிக்கரையிலே சாத்விக குணம் அதிகமாக இருந்தது. அது ஒரு ஜியலாஜிக்கல் சீக்ரெட். அங்கே இந்துக்கள் ஃப்ளரிஷ் ஆனார்கள். பாரதியார் கூட பாட்டு பாடும்போது இந்தியாவில் எத்தனை நதி இருக்குது, அத்தனை நதியை விட்டுவிட்டு சிந்து நதிக்கரையின் மிசைன்னு பாடினார். சிந்து நதிக்கரையில் அவர் பாட்டு பாடிட்டு போவாராம். சிந்து நதியின் மிசை நிலவினிலே சேரன நாட்டில் பெண்களுடனே. அப்படி முக்கியத்துவம் வாய்ந்த அந்த சிந்து நதி ஓரம் இந்துக்கள் குழுமி இருந்ததாலே, அதை சரித்திர ஆய்வாளர்கள் கண்டதினாலே, வெள்ளையர்கள் உணர்ந்ததினாலே அவர்கள் கடைப்பிடித்த மதம் சிந்து மதம் என்று அவர்கள் பெயர் வைத்து அது இந்து மதம் என்று மாறிற்று. உண்மையில் அது வேத மதம், ரிஷிகள் கண்டுபிடித்த மதம் ரிஷி தர்மா. இந்து மதத்துக்கு சரியான பேர் ரிஷி தர்மா. சங்கராச்சாரியார், ராமானுஜர், மத்வாச்சாரியர்லாம் பின்னால் வந்தவங்க, நம்ம காலத்து ஆளுங்க. முத முதன்னு தோன்றியது சங்கரரோ ராமானுஜரோ மத்வரோ இல்லை, ரிஷிகள் தான். அவர்கள்தான் வேதங்களை கொடுத்தார்கள், அவர்கள்தான் உபனிஷதங்களை கொடுத்தார்கள், ஆன்மீக ஆராய்ச்சி நூல்களை அவர்கள்தான் கொடுத்தார்கள். அந்த அடிப்படையில் தான் இந்து மதம் தோன்றியது. அப்போ இன்ன நாள் என்று குறிக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மதம் இந்து மதம் அநாதி காலமாக இருந்து வருகிறது. தொடக்கமே இல்லாத ஒரு காலத்தை நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. ஏனென்றால் அப்படி உதாரணத்துக்கு நம்ம எங்கேயும் பார்க்க முடியலே. மனிதன் தோன்றுவதை பார்க்கிறோம், சாவதை பார்க்கிறோம். ஒரு செடி முளைப்பதை பார்க்கிறோம், சாவதை பார்க்கிறோம். இப்படி தோற்றமும் மறைவும் உள்ள பொருள்களையே பார்த்து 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 தோற்றமே இல்லாத ஒரு இந்து மதத்தை நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அல்ப அறிவு, சிற்றறிவு.
அப்போது இந்த மாதிரி ரிஷிகள் உருவாக்கியது தான் இந்து மதம். எந்த ஒரு தனி ரிஷியும் இவர் தான் உருவாக்கினார் நம்ம சொல்ல முடியாது. எல்லா ரிஷிகளும் சேர்ந்து அவர்கள் உருவாக்கின அந்த டெக்ஸ்ட் புக்ஸ், வேதங்கள், புராணங்கள், இதிகாசங்கள், ஸ்மிருதிகள் எல்லாத்தினுடைய தொகுப்பு தான் அந்த இந்து மதம். அது என்னைக்கு வந்தது? Not on particular date. அது தோன்றிக்கொண்டே இருக்கும். கடலில் பார்த்தீங்கன்னா அலைகள் தோன்றிக்கொண்டே இருக்கும், அலைகள் ஓய்வதில்லை. அதுபோல இந்த பாரத தேசத்திலே முனிவர்கள் தோன்றிக்கொண்டே இருப்பார்கள், அவர்கள் ஓய்வதில்லை. அவர்கள் ஞான நூல்களை கொடுத்து கொண்டே இருப்பார்கள், அவர்கள் ஓய்வதில்லை. இந்து மதம் ஓய்வதில்லை. அப்போது தொடக்கமும் இல்லை, முடிவும் இல்லை, அது சதா விருத்தியிலேயே இருக்குது. தினமும் வளரும் தெய்வீகம், அடிமுடி காணா ஆன்மீகம், அதுதான் இந்து மதம். இதை நீங்கள் வெளியே போய் சொன்னால் உங்களை பைத்தியக்காரன்னு சொல்லுவான். ஏன்னா இதுக்கு இணையாக உதாரணமாக வேறு ஒன்று பூமியில் கிடையாது. இங்கே தான் சார் இருக்குது. இந்த பூகோளத்திலே எத்தனை கண்டங்கள் இருக்கின்றன, எத்தனை நாடுகள் இருக்கின்றன, எந்த நாட்டிலும் நிகழாத ஒரு சிறப்பு இந்த இந்தியாவில் உண்டு. அது என்ன? அது சாத்வீக குணம் குழுமி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இங்கிருக்கிற மரங்கள் எல்லாம் சாத்வீகம், இங்கிருக்கிற மிருகங்கள் எல்லாம் சாத்வீகம், உணவெல்லாம் சாத்வீகம், இங்கிருக்கிற மனிதர்களுடைய தியானம், பேச்சு எல்லாம் சாத்வீகம். அதனால தான் இங்கே பிறந்தவர்கள் வேறு நாடுகளுக்கு போக விரும்புவதில்லை அந்த காலத்திலே. இன்னைக்கு பைத்தியம் பிடிச்சி போய் அவன் அவன் பறக்கிறான் அமெரிக்கா, ஆஸ்திரேலியான்னு. இவன் தோற்றியது தான் ஞானம், இவன் எழுதியது தான் வேதம், இவன் சொன்னதுதான் கடைசி வார்த்தை, இவன் பேச்சுக்கு மறுபேச்சில்லை. ஒரு நல்ல இந்துவை, குறைவர கற்ற ஒரு இந்துவை யாரும் வாதத்தில் தோற்கடிக்க முடியாது. ஏனென்றால் அவனுக்கு எல்லாம் தெரியும், மேன்மேலும் கட்சி சொல்லக்கூடியவன். அப்படி ஒரு ராசி இந்த மண்ணுக்கு இருக்கு. இந்த மண் மண்ணிலே பாமரன் கூட, மகா முட்டாள் கூட மற்ற நாட்டு ஞானியோட பேசக்கூடிய தகுதி உடையவன். இவனுக்கு ஞானம் அவ்வளவு பக்குவம் வாய்ந்தது. இப்போ இவர்கள் என்ன பண்ணினார்கள் அப்படின்னா, மந்திரங்களை யோக முறையில் ஜெபித்து தெய்வங்களை பிரத்யட்சப்படுத்தினார்கள். தெய்வங்களை நேரில் பார்க்கலாம்.
என்று செய்து காட்டினார்கள். கூட்டம் கூட்டமாக செய்து காட்டினார். இவர்களுடைய இந்த சாதனையை முறியடிக்க யாரும் இல்லை. ஆனால் அவர்கள் திருப்திப்படவில்லை. தெய்வங்களை பார்த்து நாங்கள் சாந்தி அடைய மாட்டோம். இந்த தெய்வங்களையும் படைத்த ஒரு தெய்வம், தெய்வத்தின் தெய்வம் இறைவன், அவன் யார்? அவனை நாங்கள் பார்க்கணும், அவனோட பேசணும் என்று தவத்தை தொடர்ந்து செய்தார்கள். உபனிஷத்தில் ந இத்தி ந இத்தி ந இத்தி, இது கடவுள் இல்லை, இது கடவுள் இல்லை, இது கடவுள் இல்லை என்று விலக்கி கொண்டே போனார்கள். அவங்களுக்கு கடவுளை பார்க்கணுன்னு ஆசை. மற்ற நாட்டுக்காரன் இந்த பொருளையும் அந்த பொருளையும் சேர்த்தா மூணாவதாக ஒரு விஞ்ஞான கண்டுபிடிப்புன்னு சொல்லி அப்படி போனான். அது விஞ்ஞானம். அப்படி இல்லாமல் இந்த நாட்டுக்காரன் உள்ளுக்குள்ளே உள்ளுக்குள்ளே போனான், இதுக்குள்ளே என்ன, அதுக்குள்ளே என்ன, அதுக்குள்ளே என்ன என்று துருவிக்கொண்டே போனான். கடைசியில் அவன் ஒன்றை கண்டுபிடிச்சான். என்னென்னா, நுட்பத்திலும் நுட்பமாக எல்லா பொருளுக்கும் உள்ளே சட்டிலர் அந்த சட்டிலஸ்ட் ஒரு பொருள் இருக்குது. அது என்னது? ஈஷாவாஸ்யமிதம் ஜெகத்து. இந்த உலகம் முழுவதும் இறைவனால் வியாபிக்கப்பட்டிருக்கிறது, அவன் இல்லாத இடமில்லை என்று கண்டுபிடித்தார்கள். மற்றவர்கள் கடவுள் மேலே இருக்காரும்பாங்க, மேற்கே இருக்காரும்பாங்க, தெற்கே இருப்பாரும்பாங்க. ஆனால் இவன் அப்படி இல்லை, கடவுள் இல்லாத இடம் இல்லைன்னு சொன்னான். கடவுள் இல்லாத இடத்தை காட்டுன்னு சொன்னான். ஏன்னா கடவுள் எங்கும் இருக்கிறான்ங்கிறத புரிஞ்சுக்கிட்டவன் அவன். நீக்கமர நிறைந்தவன் என்பதை உணர்ந்து கொண்டான். ஈஷாவாசிய உபனிஷத்துன்னு ஒரு உபனிஷத்தை இருக்குது. உபனிஷதங்கள்லாம் ஒரு உபனிஷத்தை படிக்க முடியும், நமக்கு ஆயுசு பத்தாதே. அவ்வளோ விஷயம் ஞானம் கொட்டி கிடக்கு. உபனிஷதங்களுக்கு ஈடான ஒரு நூல்கள் எங்காவது காட்ட முடியுமா? இந்த கடவுள் ஏன் படைக்கிறான் உலகத்தை? அவன் படைக்க வேண்டிய காரணம் என்ன? இந்த ஜீவாத்மாக்கள்லாம் யார், எங்கேருந்து வந்தாங்க, ஏன் அவங்கள படைக்கிறான்? ஏன் சில பேர் சந்தோஷமாக இருக்காங்க, ஏன் சில பேர் கஷ்டப்படுறாங்க? சும்மா கிடக்கிற ஜீவாத்மாக்களை இழுத்து போட்டு இந்த உலகத்தில் வறுக்கிறான், பொறிக்கிறான். தர்மகீதையில் யுதிஷ்டிரன் சொல்கிறான், காலம் என்ற சமையல்காரன் உயிர்களை காலம் என்ற வானொலியிலே போட்டு வறுக்கிறான் அப்படின்னு. ஏன்யா ஏன் அப்படி செய்யணும்? இந்த கேள்விக்கு யாரும் பதில் காணவில்லை இந்த உலகத்திலே. ஆனால் இந்திய ரிஷி கண்டான். அவனுக்கு புரிஞ்சு போச்சு, கடவுள் ஏன் மனிதர்களை படைக்கிறான், ஏன் மனிதர்களுடைய வாழ்க்கை இப்படி பலவிதமாக இருக்கிறது. சிலர் கண்ணீர் வடிக்கிறார்கள், சிலர் எக்காலமிட்டு சிரிக்கிறார்கள், சிலர் பிச்சை எடுக்கிறார்கள், சிலர் செல்வத்தில் மிதக்கிறார்கள். ஏன்? எல்லா கேள்விக்கும் பதில் கண்டுபிடித்தார்கள், எழுதி வைத்தார்கள்.
ஆனால் படிக்கத்தான் ஆள் இல்லை. அதனால் இன்றைக்கி இந்து மதம் நலிஞ்சு போய் கிடக்கு. அப்போது இந்த விவரங்களை ஒரு மனிதன் தெரிந்து கொண்டால் படைப்பின் நோக்கம் என்ன, இதை தெரிஞ்சுக்கிட்டா பல ரகசியங்கள் அவனுக்கு புரிபடும். இந்த இந்து மதத்தினுடைய ரகசியங்கள் ஒன்று ரெண்டு இல்லை, போக போக போய்கிட்டே இருக்கும். இது புதைபொருள் ஆராய்ச்சி மாதிரி. எவனாவது பூமியை இந்த பக்கம் தோண்ட ஆரம்பித்து தோண்டி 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 அந்த பக்கம் வந்திருக்கிறானா? யாரும் இல்லை. அநேகமாக இந்தியாவில் தோண்ட ஆரம்பித்தா அந்த பக்கம் அமெரிக்காவில் போய் முடியும். அப்படி யாராவது இங்கே நுழைஞ்சு அங்கே வெளியே வந்திருக்கானா? வந்ததில்லை. அது மாதிரி தான் அந்த இந்து மதம் உள்ளே போக போக போய்கிட்டே இருக்கும், அதுக்கு முடிவில்லை. இதன் தொடர்ச்சியை அடுத்த வாரம் பார்ப்போம். வணக்கம்.